ஒரு செழிப்பான நாட்டை ஆண்டு வந்த அரசன் ஒருவன் இருந்தான். ஒரு நாள் அந்த நாட்டின் மிகச்சிறந்த சிற்பி அரசனை சந்திக்க வந்தார். அவர் வெறும் கையோடு வரவில்லை. அழகாக செதுக்கப்பட்ட 4 பொம்மைகளை கொண்டு வந்து அரசன் முன்னால் வைத்தார். அரசன் அந்த பொம்மைகளை பார்த்தான். பிறகு கோபத்தோடு சிற்பியை பார்த்து இப்படி கேட்டான். சிற்பியே, நான் என்ன சின்ன குழந்தையா? இதை கொண்டு வந்து என்னிடம் கொடுக்கிறாயே, இதை வைத்து நான் விளையாடுவேன் என்று நினைக்கிறாயா? சிற்பி நிதானமாக பதில் சொன்னார். இல்லை அரசே, தவறாக எண்ண வேண்டாம். இது நீங்கள் விளையாடுவதற்கு அல்ல. இது நம் வருங்கால ராஜாவுக்கு, அதாவது நம் இளவரசருக்கு. அரசன் குழப்பத்துடன் பார்த்தான். சிற்பி தொடர்ந்தார். அரசே, இந்த 4 பொம்மைகளிலும் சில விசேஷங்கள் ஒளிந்திருக்கின்றன. இந்த பொம்மைகளின் 2 பக்க காதுகளையும் உற்று பாருங்கள். காதுகளில் ஓட்டை இருக்கிறதல்லவா? அரசன் பொம்மைகளை அருகில் சென்று பார்த்தான். ஆமாம், இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கிறது என்று கேட்டான் அரசன். சிற்பி ஒரு மெல்லிய கம்பியை அரசனிடம் கொடுத்து, அரசே, இந்த முதல் பொம்மையின் காதில் இந்த கம்பியை விடுங்கள் என்றார். அரசன் அப்படியே செய்தான். கம்பி ஒரு பக்க காது வழியாக சென்று அடுத்த நொடியே மறுபக்க காதின் வழியாக வெளியே வந்தது. சிற்பி சொன்னார், அரசே, மனிதர்களில் சிலர் இப்படித்தான். நாம் எதை சொன்னாலும் அதை ஒரு காதில் வாங்கி மறு காது வழியாக அப்படியே வெளியே அனுப்பிவிடுவார்கள். அடுத்து இரண்டாவது பொம்மையை கொடுத்து அதையே செய்யச் சொன்னார் சிற்பி. இந்த முறை அரசன் கம்பியை விட்டபோது அது காது வழியாக சென்று பொம்மையின் வாய் வழியாக வெளியே வந்தது. சிற்பி விளக்கினார், இந்த ரக மனிதர்களிடம் நாம் எதை சொன்னாலும் அதை அடுத்த நொடியே உலகம் முழுவதற்கும் பரப்பி விடுவார்கள். இவர்களிடம் ரகசியம் காக்க முடியாது. இப்போது மூன்றாவது பொம்மையை எடுத்து அரசன் கம்பியை நுழைத்தான். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக கம்பி வெளியே வரவே இல்லை. கம்பி உள்ளேயே தங்கிவிட்டது. சிற்பி சொன்னார், அரசே, இவர்களிடம் எதை சொன்னாலும் அது உள்ளேயேதான் இருக்கும், ஒருபோதும் வெளியே வராது. இப்போது அரசன் ஆர்வமானான். சிற்பியே, அப்படியானால் இந்த மூவரில் யார்தான் சிறந்த மனிதர் என்று கேட்டான். அதற்கு சிற்பி, அரசே, என் கையில் இருக்கும் இந்த நான்காவது பொம்மைதான் சிறந்த மனிதன் என்றார். அரசன் நான்காவது பொம்மையின் காதில் கம்பியை விட்டான். முதல் முறை அது மறுபக்க காது வழியாக வெளியே வந்தது. சிற்பி மீண்டும் செய்யச் சொன்னார். இரண்டாம் முறை செய்தபோது கம்பி வாய் வழியே வந்தது.
மூன்றாம் முறை செய்தபோது கம்பி வெளியே வரவே இல்லை. அரசன் வியப்போடு சிற்பியை பார்த்தான். சிற்பி விளக்கமளித்தார். அரசே, இந்த நான்காவது பொம்மை போன்ற மனிதர்கள்தான் மிகவும் நம்பகமானவர்கள். அவர்களை நாம் முழுமையாக நம்பலாம். ஏனென்றால் அவர்கள் எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசுவார்கள், எங்கு கேட்க வேண்டுமோ அங்கு கேட்பார்கள், எங்கு அமைதி காக்க வேண்டுமோ அங்கு அமைதி காப்பார்கள். இந்த கதையின் நீதி என்னவென்றால், நாமும் வாழ்க்கையில் அந்த நான்காவது பொம்மையைப் போல் இருக்க பழக வேண்டும். அதே சமயம் உலகில் மற்ற மூன்று பொம்மைகளைப் போல் இருப்பவர்களையும் நாம் ஏற்றுக்கொண்டு சகித்து போக பழக வேண்டும். அதுவே சிறந்த வாழ்முறை.